வணக்கம். தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு இந்த பதிவு. தமிழ்நாட்டில் தொடர்ந்து முக்குலத்திற்கான கோரிக்கைகளை, ஒரு சில கோரிக்கைகளை நீங்க வேகமா நிறைவேற்றி வரிய, அதை நினைச்சு நாங்க சந்தோஷப்பட்டிருக்கோம், வாழ்த்தி இருக்கோம். சமூக வலைதளங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு வந்து நாங்க வந்து வாழ்த்து தெரிவிச்சுட்டு வர்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை நீங்க கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றி அப்படின்னு சொல்லி. அது ஒரு சைடு நடந்துகிட்டே இருக்கு. ஆனா கோவில்கள்ல, தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய கோவில்கள், முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த மன்னர்களால் கட்டப்பட்ட கோயில்கள்ல முக்குலத்தோர் யாரும் அறங்காவலர் குழுல இல்லாம போயிருந்தாங்க. அவர்களுக்கு அந்த பதவிகள் வந்து கொடுக்க மறுக்கப்படுகிறது. இத்தனை ஆண்டு காலம் இந்த தமிழ்நாட்டுல, அதுவும் தென் மாவட்டத்துல அனைத்து கோயில்கள்லயும் முக்குலத்தோர் அறங்காவலர் குழு தான் இருந்திருக்காங்க. ஆனா தங்களுடைய ஆட்சியில தொடர்ந்து முக்குலத்தோர் புறக்கணிக்கப்பட்டுட்டே வர்றாங்க. அதுக்கு உதாரணம் தென்காசி காசி விஸ்வநாதர் கோவில். அந்த கோவிலுக்காக உசுர விட்டது தேவமாறு, அந்த கோவிலை கட்டியது தேவமாறு, முக்குலத்தோர் மன்னர்களால் கட்டப்பட்ட கோவில். எதன் அடிப்படையில அந்த திமுக மாவட்ட செயலாளர் வந்து இந்த முடிவை எடுத்தார்? யாருக்கு இந்த அதிகாரம் வழங்கப்படுது? வந்து முதலமைச்சருக்கு தெரியுமா தெரியாதா? அப்புறம் பன்மொழி அங்கு உள்ள கோவில்கள்லயும் புறக்கணிக்கப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே திருச்செந்தூர் திருச்செந்தூர்ல முக்குலத்தோர் இல்லாம இருந்தது இல்ல, ஆனா இப்ப கிடையாது. தங்கள் ஆட்சி பொறுப்பேற்ற உடனே முக்குலத்தோர் வந்து அறங்காவலர் குழுல கிடையாது, திருச்செந்தூர்ல கிடையாது, குலசேகரப்பட்டினத்துல கிடையாது. இப்படி தென் மாவட்டத்துல அனைத்து எங்களுடைய உரிமைகளை, எங்களுடைய அடையாளங்களை யார் மறைக்கா திட்டமிட்டு தங்கள் கட்சியில் உள்ள சாதி வெறி பிடித்தவர்களால் தான் இது வந்து சாத்தியமாகிறது. எப்படி இதுக்கு வந்து நீங்க அனுமதிச்சீங்க? இது உங்க கவனத்துக்கு வந்துச்சா? இந்த தென்காசி மாவட்ட செயலாளர் வந்து ஒரு முக்குலத்தோருக்கு இந்த வாய்ப்பை கொடுக்கல, குறிப்பிட்ட சாதிகளுக்கு ரெண்டு மூணுன்னு சொல்லி கொடுக்காங்கன்னா அப்ப அந்த சாதி வெறி எங்கிருந்து வந்துச்சு? எப்படி இவருக்கு இந்த தைரியம் வருது? நீங்க நீங்க போடக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் முக்குலத்தோர் இல்ல அப்படின்னா, இதான் முக்குலத்தோர் மாவட்ட செயலாளர்னா கண்டிப்பா அவர் எங்களுக்கும் செய்ய மாட்டார். ஏன்னா பயம், சாதி ரீதியா வந்து நம்மள சொல்லிடுவாங்க, குற்றம் சாட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி திமுக உள்ள தேவமார் வந்து பயப்படுறீங்க. தங்களுடைய உரிமைகளை கூட கேட்க நீங்க வந்து வந்து மறுக்கிறீங்க. அதை பத்தி வெளியே ஒரு பேட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னா, ஐயோ நான் திமுக இருக்கேன், நான் பொறுப்புல இருக்கேன், நான் அதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா எப்படி? இந்த ஜனம் உங்களை நம்பி தானே இருக்கு. நீங்க முக்குலத்தோருங்கிற பேர் தானே நீங்க மந்திரியாக முடியுது அந்த தொகுதியில. நீங்க ஒரு முக்குலத்தோர் தொகுதி என்ன, உங்களை தானே வேட்பாளரா நிப்பாட்டுறாங்க திமுகலயோ அதிமுகலயோ. அப்ப இந்த இனம் வந்து நாங்க வந்து உங்களை நம்பி தானே சரி நம்ம இனத்தை சேர்ந்தது தானே வாக்களிக்கும். அப்ப எல்லா சாதி மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க, தங்கள் பகுதிகளில் நம்மளுடைய சாதியை சேர்ந்தவங்க தான் வாக்களிக்கணுங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த அது ஏன் உங்களுக்கு வர மாட்டேங்குது? அதை உணர்ந்து கொண்ட அந்த அந்தந்த மாவட்ட செயலாளர்கள், பிற கம்யூனிட்டியை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் அதை உணர்ந்து கொண்டு அவங்க சமுதாயத்துக்கு ரகசியமா நேரடியாகவும் உதவி பண்ணிட்டு இருக்காங்க எல்லா எல்லா விடயத்திலையும். நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க? திமுக மாவட்ட செயலாளர், தேவமார் மாவட்ட செயலாளர் ஏன் செய்ய மாட்டீங்க? தென் மாவட்டங்கள்ல திமுக வந்து திமுக வந்து மாவட்ட செயலாளர்கள் முக்குலத்தோர் தான் பெரும்பாலியா இருந்தாங்க, இன்னைக்கு இல்லையே, ஏன் அதை நீங்க கேட்கல? இப்படி உங்களுடைய உரிமைகளை நீங்க அதுல விட்டு கொடுத்துட்டே போனீங்கன்னா எப்படி நீங்க அடுத்ததா எலெக்ஷனை சந்திக்க முடியும்? மக்கள்கிட்ட போய் தேவமார்ட்ட போய் நீங்க சொல்ல முடியுமா? இப்போ தென்காசி கோவில்ல முக்குலத்தோர் தென்காசி மாவட்டத்தில் பெரும்பான்மையா வசிக்கும், அது எல்லாத்துக்கும் தெரியும். அனைத்து தொகுதியிலும் முக்குலத்தோர் வாக்கு வங்கி தான் அதிகம் இருக்கு. அப்ப இந்த மக்களை வந்து யாரு காப்பாத்துவா, யாரு சரி பண்ணி கொண்டு போவா? அப்ப இப்படி அரசியல் அதிகாரத்தில் இருக்க நீங்களே பயந்தீங்கன்னா ஏன் உரிமையை கேட்க முடியாதா? ஒவ்வொரு எம்எல்ஏ மந்திரி பார்க்கத்தான் செய்யறேன். அவங்க சாதி சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டாங்க, நீங்க கலந்துக்கிட முடியுமா? ஏன் உங்களுக்கு அந்த தைரியம் இல்ல? ஏன் நீங்க அப்படி ஆணைய? அப்ப இப்படியே நீங்க உரிமையில் நாளைக்கு உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிதான் ஆக போகுது. இப்ப என்ன ஆக போகுதுன்னா, தமிழ்நாட்டுல முக்குலத்தோர் யாரு எந்த இடத்துல இருந்தா நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்ல போறாங்க. அதுதான் நடக்க போகுது. அப்ப உங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்ப என்ன பண்ணுவீங்க? அப்ப உங்களுக்கு இந்த சமூக பேக்ரவுண்ட் வேண்டாமா? இந்த சமுதாயம் உங்களுக்கு வந்து பாசம் வேண்டாமா? இந்த சமுதாயம் உங்களுக்கு பின்னாடி நிக்க வேண்டாமா? ஏன் இதை தட்டி கேட்கல? தென்காசி மாவட்டத்தில் உள்ள திமுக பொறுப்பாளர்கள் ஏன் இதை தட்டி கேட்க மனசு வரல? அப்படி என்ன உங்களுக்கு வருமானம்? அப்படி ஒண்ணு அப்படி என்ன உங்களுக்கு வந்து பதவி ஆசை? ஏன் இப்படி உரிமையை பறி கொடுத்து தான் நீங்க வந்து வந்து இருக்கணுமா? தொடர்ந்து திமுக அரசு நல்லது செய்துன்னு சொல்லி நாங்க பேஸ்புக் வலைதளங்கள்ல பதிவு பண்ணிட்டே வந்தோம், வர்றோம். ஒவ்வொரு விஷயத்தை செய்யறாங்க, வைக்கிறாங்க, போறாங்க. ஏன்னா போன ஆட்சியில எங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் ஏற்பட்டதுனால மனசு கஷ்டப்பட நாங்க திமுகவுக்கு வந்து திமுக எங்க சமுதாய மக்கள் திமுக பெரும்பான்மையா வாக்களிச்சிருக்காங்க தென் மாவட்டங்கள்ல. அப்ப எங்களுக்குன்னு இப்ப எங்க சமூகத்தை மேல ஆர்கனைஸ் பண்றதுக்கு அரசியல் ரீதியா நாங்க இன்னைக்கு அனாதையா இருக்கோம். இன்னைக்கு எந்த கட்சியிலையும் முக்குலத்தோருக்கு பெரும்பான்மையா எங்களுக்கு வந்து எந்த ஒரு அதிகாரமும் இல்ல. அப்ப ஆளுகின்ற வந்து அரசு அரசு தானே எங்களை பார்க்கணும், எங்களை பாதுகாக்கணும், எங்க உரிமையை வந்து பாதுகாக்கணும். அப்ப நீங்களே அந்த தவறை செஞ்சீங்கன்னா எப்படி? அப்ப இந்த மாவட்ட செயலாளர் அதான் எப்படின்னா, நான் தொடர்ந்து பார்த்துட்டேன் இவங்களுடைய வேலையை என்ன தைரியமா பண்றாங்க. அதாவது மாற்று சமுதாயத்தை சேர்ந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து தைரியமா அவங்க சமூகத்துக்கான வேலைகளை அவங்க செய்யறாங்க. எப்படி இந்த துணிச்சல் வந்துச்சு? எப்படி இவங்க வாக்கு ஓட்டு கட்டு வரும் பொழுது முதல்வரோட அந்த கட்சி வந்து சென்னையில இருந்து திமுக பிரதிநிதிகள் கூட இவங்க வாக்கு கேட்டு தேவமார் ஊருக்குள்ள வரும்போது எப்படி அந்த மாவட்ட செயலாளர் நீங்க வண்டியில ஏற்றி வரும் நாங்க தடுக்க மாட்டோமா? இதெல்லாம் ஏன் அவருக்கு அந்த பயம் இல்ல? நம்ம முக்குலத்தோரை புறக்கணிக்கமே, அப்ப அந்த முக்குலத்தோர் முக்குலத்தோரை புறக்கணிச்சோம்னா அந்த ஊருக்குள்ள நம்ம போகும்போது நமக்கு கருப்பு கொடி காட்டுவாங்களே, மறிப்பாங்களே அப்படிங்கிற என்ன ஏன் இல்லையா? என் மக்கள் மறிக்க மாட்டாங்க நினைக்கலாம். எங்க ஆயிரம் ரெண்டாயிரம் வந்து ஓட்டுக்கு காசு வாங்கி ஓட்டு போட்டதெல்லாம் வேற. இப்ப நாங்க தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருக்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய உரிமைகள் எல்லாம் பறி போயிட்டு ஒவ்வொரு கோவில்களையும் எங்களை நீங்க எடுத்துட்டீங்க, எங்க வரலாறை ஏற்கனவே அழிக்கிய. இதெல்லாம் தீராத பகையா தீராத கோபமா என்னோட சமுதாயம் மனசுல வச்சிருக்கு. இன்னுமே யாரும் நாங்க வாக்கு நாங்க வாக்குக்கு காசு நாங்க வந்து வாக்குக்கு வந்து எங்களுக்கு காசு கொடுங்கன்னு சொல்லி கேட்க மாட்டோம். என் மக்கள் கேட்க மாட்டாங்க. ஆணும் பொண்ணும் இளைஞர்களும் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய மன உளைச்சல்ல இருக்காங்க. எல்லாரும் சிந்திச்சுட்டாங்க, ஆகா நம்ம சமூகத்தெல்லாம் இவங்க ஒழிச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம வரலாறு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதனால தயவு செய்து சொல்றேன், மாண்புமிகு முதல்வர் அவர்களே, உங்கள் ஆட்சி மீதும் உங்கள் மீது எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு, அதுல மாற்று கருத்து இல்ல. இப்பவும் சொல்றேன், தயவு செய்து அனைத்து கோவில்களிலும் ஏற்கனவே இருந்த மாதிரி முக்குலத்தோருக்கு பிரதிநிதித்துவம் கொடுங்க. ஏற்கனவே அந்த முன்னாள் மாவட்ட செயலர் நினைக்க சிவபத்மநாபன் இருக்கும் போது கூட ஒரு முக்குலத்தோர் இருந்தாங்க. இந்த திமுக மாவட்ட ஜெயபாலன் வந்து எப்படி தைரியம் வந்துச்சு? எதனா அடிப்படையில் தைரியம் வந்து தைரியம் வந்துச்சு? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், மாவட்ட செயலாளர்கள் திமுக இருந்து தென் மாவட்டங்கள்ல யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கீங்க? எந்த தேவமாருக்கு கொடுத்திருக்கீங்க? திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, இப்படி பெரும்பான்மையா முக்குலத்தோர் இருக்க இடத்துல யாருக்கு நீங்க மாவட்ட செயலர் பதவி நீங்க கொடுத்திருக்கீங்க?
அதிமுகவும் திமுகவும் எடுத்துட்டா யாரு அதிகம் கொடுத்திருக்கான்னு பாப்போமா? அப்ப இப்படி வந்து யாரு வந்து சிஎம் இயக்குறா, முதலமைச்சரை யாரு இயக்குதா? அப்ப தென் மாவட்டத்திலிருந்து சாதி வெறியோட அங்க இருந்து செயல்படுவது யார்? முக்குலத்தோருடைய உரிமைகளை பறிப்பது யார்? திமுகலயே முக்குலத்தோர் உரிமையை பறிப்பது யாருன்னு கேக்குறேன். இத்தனை ஆண்டு காலமா திமுக ஆட்சி வரவதுக்கு வந்து முக்குலத்தோர் உசுர கொடுத்திருக்காங்க ஒவ்வொரு ஊர்லயும். முக்குலத்தோர் இல்லைன்னா வந்து திமுக வந்து வந்து நம்ம தெற்க ஜெயிக்க முடியுமா? எத்தனை கோடி எத்தனை லட்சம் கோடி செலவு பண்ணிருப்பாங்க எங்க சமூகத்தை சேர்ந்தவங்க. அந்த நன்றி எதுக்கு இல்ல? அப்ப அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க கட்சி பொறுப்புல இருக்காங்க, அவங்க கேட்க மாட்டாங்கன்னு சொன்னா நீங்க அவங்களுடைய உரிமையை பறிப்பீங்களா? நாங்க கேட்போம். எங்களுக்கு பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்க கேட்கும். எதுக்கும் சமரசம் இல்லாம நாங்க கட்சி வச்சு நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எங்க சமூக மக்கள் எங்களை நம்புறாங்க, நாங்க இதெல்லாம் தடுப்போம் நினைக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நான் முதல்வருக்கு சொல்றேன், தயவு செய்து முதல்வர்களே உங்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு. உடனடியாக அந்த தென்காசி காசி விஸ்வநாதர் கோயில போட்ட அந்த பொறுப்புகளை வந்து உடனடியாக நிறுத்தணும். முக்குலத்தோருக்கு வாய்ப்பு கொடுங்க. இதையே ஒரு புதகரமா மாத்தி உங்களை ஆட்சிக்கு வந்து கெட்ட பேரை ஏற்படுத்துவதற்காண்டி முயற்சி பண்றாங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து சொல்றேன், தென் மாவட்டங்கள்ல நீங்க பொறுப்புகள்ல போட்ட எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க. அவங்க சாதி ரீதியா செயல்பட்டு எங்க முக்குலத்தோரை பயக்க முயற்சி பண்ணுதாங்க, அதுதான் உண்மை. நீங்க ஒரு உளவுத்துறையை வச்சு நீங்க கவனிங்க, யார் யாரு சாதி வெறியோடு செயல்பட்டு இருக்காங்கிறத நீங்க கவனிச்சு பொறுப்பு போடணும்னு சொல்லி மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். எனது அன்பான முக்குலத்தோர் மக்களுக்கு சொல்றேன், அதுவும் திமுக இருக்க மக்கள் சொல்றேன், உங்களுடைய உரிமைகளை விட்டு கொடுக்காதீங்க. நீங்க தட்டி கேளுங்க. உங்க மாவட்ட செயலாளர்னா நீங்க தட்டி கேளுங்க, எப்படி நீங்க போடலாம்னு கேளுங்க. ஏன் அந்த இது இல்லைங்கிற அந்த கட்சி ஏன் இல்ல? ஏன் என்ன பயம் உங்களுக்கு? உங்க மாவட்ட செயலர் திமுக உங்க மாவட்ட செயலாளர்கிட்ட நீங்க வால் போஸ்ட் ஒட்டி நீங்க கட்சியை வளர்க்கீங்க, திமுக நீங்க தானே வளர்க்கீங்க. ஏன் உங்களால வந்து தட்டி கேட்க முடியல? ஏன் எங்க முக்குலத்தோருக்கு கொடுக்கலன்னு சொல்லி ஏன் உங்களால கேட்க முடியல? முக்குலத்தோரை வச்சு தானே அந்த கட்சியில எம்எல்ஏ எம்பி ஆவுறிய, அதை தட்டி கேளுங்க. நான் வந்து உண்மையில சொல்றேன், இதே நிலைமை போச்சுன்னா அந்த சமூகம் அழிஞ்சு போயிரும். வர்ற காலங்கள்ல திமுக அதிமுக எதுலயுமே இதை நம்ம தடுக்காம விட்டோம்னா சீட்டு கிடைக்காது. கடைசி வரைக்கும் திமுக உள்ள தேவமாரும் அதிமுக தேவமாரும் வரிசைக்கு எல்லாரும் நீங்க வால் போஸ்ட் ஒட்டக்கூடிய சூழ்நிலை வந்துடும். நீங்க வால் போஸ்ட் தான் கடைசி வரைக்கும் ஒட்ட போறீங்கிற சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. இப்பவுமே நீங்க தட்டி கேளுங்க. அப்பதான் இந்த சமூகமும் உங்க பின்னாடி இருக்கும். இந்த சமூகத்தோட ஆதரவு இல்லைன்னா என்னதான் நீங்க பணம் இருந்தாலும் நீங்க வந்து எம்எல்ஏ எம்பி ஆக முடியாதுங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தயவு செய்து உங்க எல்லாத்தையும் உடன் பிறந்தவனா நினைச்சு தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு செய்யறேன். ஏன்னா உங்களுக்கு அந்த இடத்துல நீங்க அதிகாரத்தை விடும் பொழுது எங்களுக்கு வருத்தமா இருக்கு. எங்களுக்கு அது வந்து அந்த அற அந்த அறநிலைத்துறையை பொறுத்தளவுல அறங்காவல குழுல அந்த கட்சியில உள்ளவங்களை தான் போடுவாங்க. அப்ப அந்த கட்சியில நீங்க தான் இருக்கீங்க. நீங்க தாக்கல் பண்ணி நீங்க நாங்க நீங்க பொறுப்பு கேட்டும் கொடுக்கல அப்படின்னா கோபம் உங்களுக்கு தான் வரணும், புரியுதா? அதனால தயவு செய்து மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இதுல கவனம் செலுத்துவார் என்று நான் நம்பிக்கை இருக்கேன். தயவு செய்து முதல்வர் அவர்களே, உங்கள் மீது எங்க சமூகம் மிகுந்த நம்பிக்கை வச்சிருக்கு, பற்று வச்சிருக்கோம். இதை சீர்குலைக்கிறதுக்கு சாதி வெறி பிடித்த உங்க கட்சியில் உள்ள ஒரு சில மாவட்ட செயலர்கள் இதுல ஈடுபட்டு இருக்காங்கிறத நீங்க வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. எங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கொள்ளுங்க. நன்றி.